ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் சீரியலில் இப்போ ஒரு புது புயல் அடிச்சிருக்கு. அழகின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குழந்தை வீட்டுக்கு வந்திருக்கு. அது வந்து இந்த குடும்பத்தோட வாரிசுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக லேப்லேருந்து வந்திருக்காங்க. தாத்தா வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஆனால் சூர்யா வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டான்னு சொல்கிறாங்க. ஏன்? அது எடுத்தால் தானே இந்த குழந்தைக்கும் நம்ம வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது, இல்லை நான் வேண்டான்னு சொன்னால் கேளுங்க, இந்த குழந்தை வந்து நம்ம வீட்டு வாரிசு தான் அப்படின்றாங்க. அப்படின்னா இந்த குழந்தையோட அப்பா யார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து கேட்கும்போது அழகிக்கு வந்து நான் தான் அப்பா அப்படின்னு சொல்கிறாரு சூர்யா. இதை கேட்டுட்டு டோட்டல் ஃபேமிலியும் ஷாக் ஆகுது. முக்கியமாக மகா வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இந்த ஒரு சீக்வன்ஸ் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழகி இந்த வீட்டோட குழந்தை தான், ஆனால் சூர்யாவோட குழந்தை கிடையாது. அப்போ சூர்யா ஏன் இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லணும், பழைய ஏன் அவர் மேலே தூக்கி போட்டுக்கணும்? அதுதான் வந்து ட்விஸ்டாக கொண்டு போக போகிறாங்க. ஆனால் அழகி வந்து சூர்யாவோட அப்பாவோட குழந்தை, அதாவது ராகவனுக்கு பிறந்த குழந்தை. இந்த உண்மையை வந்து மறைக்கிறதுக்காக சூர்யா வந்து அவங்க மேலே பழியை வந்து தூக்கி போட்டுக்கிறாங்க. ஆனால் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மகாக்கும் சூர்யாவுக்கும் பிரிவு வந்து வந்துடுது. சூர்யாவை வந்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறாங்களா என்னன்னு தெரில. சூர்யா வந்து அழகியை தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகும்போது, நான் உங்களை வந்து வெளியே போக விட மாட்டேன், எனக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லிட்டு தான் இங்கேருந்து நகரணும் அப்படின்ற மாதிரி வந்து மகா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம்லையும் ஒரு வரவேற்கத்தக்க ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உண்மையை மறைக்கிறதுக்காக சூர்யா இப்படி ஒரு பழியை வந்து தன் மேலே போட்டுக்கிட்டாரு. இந்த உண்மை வந்து மகாக்கு தெரியும் போது கண்டிப்பாக சூர்யா மேலே எந்த தப்பும் இல்லைன்றது அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு சொன்னவங்க தான் மகா. ஆனால் சூர்யா ஏன் இந்த மாதிரி பழியை போட்டுக்கிட்டாருன்றதை மகா கண்டுபிடிக்க வேணாமா? அதுக்கு கோடீஸ்வரி எப்படி ஹெல்ப் பண்ண போறாங்கன்றதை வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.